வணக்கம். நம்ம சேனலில் பங்கு சந்தைகளுக்கு தேவையான பல்வேறு விதமான தகவல்களை நம்ம வீடியோவாக வந்து பதிவிட்டுக்கிட்டு இருக்கோம். நம்ம பதிவிடக்கூடிய தகவல்கள் நிறைய புதிய பிகினர்ஸ்க்கும் ஏற்கனவே ஷேர் மார்க்கெட்டில் ட்ரேட் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கும் ரொம்ப வந்து உதவிகரமாக இருந்துகிட்டு இருக்கு. சென்ற வாரம் வந்து நம்ம என்ன தகவல் சொல்லியிருந்தோம், இந்த வாரம் மார்க்கெட் வந்து எப்படி ட்ரேட் ஆனிச்சு, வர இருக்கிற வாரங்கள் எப்படி ட்ரேட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் வந்து தெள்ள தெளிவாக பார்த்துடலாம். வாங்க நண்பர்களே. போன வாரம் ஒரு ரெண்டு வாரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது வீக்லி கேண்டில், சரிங்களா? வீக்லியோட கேண்டிலு கடந்த கடந்த இரண்டு வாரங்கள் வந்து பார்த்திங்கன்னா ரெட் கலர் கேண்டிலாக ஃபார்ம் ஆனிச்சு, சைடு வேஸில் ஃபார்ம் ஆனிச்சு. இந்த வாரம் ஒரு சில நியூஸஸ்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா பாசிட்டிவாக வந்திருக்கு. அதன்படி பார்த்திங்க அப்படின்னா மார்க்கெட் வந்து இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறு அந்த ரேஞ்ச் போயிட்டு அகைன் பவுன்ஸ் ஆகிடுச்சு. பவுன்ஸ் ஆகிட்டு மார்க்கெட்டு இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறு ரேஞ்சில் தான் வந்து பவுன்ஸ் ஆகிட்டே இருக்குது. அதேமாரி இருபத்தி ஐயாயிரம் அப்படிங்கிற லெவல் வந்து ரெசிஸ்டன்ஸ் ஆகிட்டே இருக்குது, சரிங்களா? இந்த லெவல் இந்த ஐநூறு பாயிண்ட்டுக்குள்ளாரையே தான் கிட்டத்தட்ட ஒரு மாதமாக மார்க்கெட் வந்து ட்ராவல் ஆகிட்டு இருக்குது. ப்ரீவியஸாக இருந்த ஒரு டூ வீக்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா மார்க்கெட் வந்து சைடு வேஸ்லேயே இருந்துச்சு. ஆனால் ரெட் கலர் கேண்டிலாக இருந்துச்சு. ஆனால் இந்த கேண்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா க்ரீன் கலர் கேண்டிலாக ஃபார்ம் ஆயிருக்கு. எப்போதுமே பொதுவாக வந்து மார்க்கெட் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பேட்டர்ன், ஒரு க்ரீன் கலர் கேண்டில், ஒரு ரெண்டு ரெட் கலர் கேண்டில் சைடு வேஸில் விழுந்து அதுக்கப்புறம் ஒரு க்ரீன் கலர் கேண்டில் விழுந்துச்சு அப்படின்னா மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் நண்பர்களே, சரிங்களா? ஏன்னா நியூஸஸும் பாசிட்டிவாக வந்திருக்கு அப்படிங்கும்போது நெக்ஸ்ட் வீக் கேண்டில் வந்து இந்த மாதிரி ஃபார்ம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறது எதிர்பார்ப்பு, சரிங்களா? அது எப்போ அப்படின்னா இந்த லெவலுக்கு கீழே மார்க்கெட் வராத வரைக்கும் இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற லெவல் வந்து ஒரு சப்போர்ட் ஜோனாக மார்க் பண்ணிக்கோங்க. இந்த லெவல் வந்து ஸ்ட்ராங் சப்போர்ட்டு, இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறு ஸ்ட்ராங் சப்போர்ட்டு. மார்க்கெட் இந்த லெவலுக்கு கீழே ஒரு day candle close and cross ஆகக்கூடாது. ஒரு day candle close and cross ஆகாமல் இருந்துச்சு அப்படின்னா ஃபர்தராக மார்க்கெட் வந்து மேலே வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே போல் இந்த மாதிரி கேண்டில் எப்போ ஃபார்ம் ஆகும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலாயிரத்தி சாரி இருபத்தையாயிரத்தி நூறுக்கு மேலே ஒரு அப்சைடு வந்து க்ளோஸ் வைக்கணும். கேண்டில் வந்து ஒரு அப்சைடு வந்து க்ளோஸ் வைக்கணும், சரிங்களா? மார்க்கெட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறுக்கு கீழே க்ளோஸ் வச்சுது அப்படின்னா மார்க்கெட் வந்து டவுன் சைடு போகும். அதே நேரத்தில் மார்க்கெட் வந்து இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறுக்கு மேலே போணுச்சு அப்படின்னா அப்சைடுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கும், சரிங்களா? இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போதைக்கு இந்த வாரத்துக்கான சப்போர்ட் அண்ட் ஸ்ட்ராங்கான சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸோட ஜோனு இருபத்தி நா இருபத்தையாயிரத்தி நூறுக்கு மேலே போயிட்டு ஒரு day candle close and cross ஆனால் அப் ட்ரெண்டு, இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறுக்கு கீழே போயிடுச்சுன்னா டவுன் ட்ரெண்டு அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கணும். மார்க்கெட்டு இந்த மாதிரியான சினாரியோஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மார்க்கெட் வந்து இந்த லெவலில் ரெசிஸ்டன்ஸ் எடுத்துகிட்டு திருப்பி இந்த மாதிரி ஜோனுக்கு வந்துட்டு ஒரு என் பேட்டர்ன் போல் வச்சுட்டு இப்படி திரும்புது. சரிங்களா? இந்த மாதிரி ஒரு பிரேக் அவுட் கிடச்சிது அப்படின்னா, ஏதாவது ஒரு பக்கம் பிரேக் அவுட் கிடச்சிது அப்படின்னா ஒரு அப் ட்ரெண்டுக்கான வாய்ப்பு இருக்கும். இதே மார்க்கெட் வந்து அகைன் இந்த லெவலில் பட்டுட்டு இப்படி திரும்பினுச்சு அப்படின்னா டவுன் ட்ரெண்டுக்கான வாய்ப்புகளும் இருக்கும். சரிங்களா? இது வந்து டபுள் டாப்பாக மாறிட்டு டவுன் சைடு வந்தால் இப்படியே மேலே வந்துச்சு அப்படின்னா சப்போர்ட் எடுத்துகிட்டு நல்ல ஒரு ரிவர்சல் புல்லிஸ் கேண்டிலாக மாறும். பார்ப்போம். டே கேண்டில்லையும் வச்சு பார்த்துடலாம். டே கேண்டிலில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு டபுள் பாட்டம் போல் ஃபார்ம் ஆகிருக்கு. இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். டே கேண்டில்லையும் ஒன் ஹவர் கேண்டில்லையும் பார்த்தோன்னா ஒரு கிளியரான ஒரு டபுள் பாட்டம் ட்ரிபிள் பாட்டம் மாதிரி இருக்குது. சரிங்களா? இந்த இடத்துல ஒரு பாட்டம் இருக்குது, ட்ரிபிள் பாட்டம் கூட மார்க்கெட் வந்து எடுத்திருக்கு. மார்க்கெட் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏதாவது ஒரு பக்கம் ஒன்ஸ் பிரேக் அவுட் ஆனிச்சு அப்படின்னா ஒரு நல்ல பிரேக் அவுட் இருக்கும். இல்லை இந்த ரேஞ்சு சைடு வேஸ்லேயே ட்ரேட் ஆகுதா அப்படிங்கிறதையும் பார்க்கணும். இன்ட்ராடேக்கான சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸை இன்ட்ராடேக்கான சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் வீடியோவில் தனியாக பார்த்துடலாம். இப்போதைக்கு இருக்கக்கூடிய மேஜரான சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸை பார்த்துருவோம். இருபத்தி நாலாயிரத்தி நூறு பிரேக் அவுட் ஆகிடுச்சு அப்படின்னா இருபத்தி நாலாயிரத்தி இரநூறு அப்படிங்கிறது இமிடியேட் ரெசிஸ்டன்ஸு. அதற்கும் மேலே போணுச்சு அப்படின்னா இருபத்தையாயிரத்தி அறநூற்றி முப்பத்தாறு அப்படிங்கிறது ரெசிஸ்டன்ஸு. அதற்கும் மேலே போணுச்சு அப்படின்னா இருபத்தாறாயிரத்தி இரநூத்தி அறுபத்தெட்டு அப்படிங்கிறது ஒரு ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். இது வந்து ஓவரால் மார்க்கெட்டோட அப் ட்ரெண்டாக டவுன் ட்ரெண்டு தீர்மானிக்கக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தாறாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி மூணு அப்படிங்கிற இந்த லெவல். சப்போர்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா இருபத்தி மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு அப்படிங்கிறது ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். அதற்கும் கீழே வந்துச்சு அப்படின்னா இருபத்தி மூவாயிரத்தி இரநூறு அப்படிங்கிற லெவல் வந்து ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். சரிங்களா? இதெல்லாம் வந்து மார்க்கெட்டுக்கு நிஃப்டிக்கான இமிடியேட்டான சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸு, மேஜரான சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் இதுவாக தான் இருக்கும். தென் banknifty பார்த்துடலாம். பேங்க் நிஃப்டியோட எல்லா லெவல்ஸுமே நான் டெலீட் பண்ணிடுறேன். நம்ம புதுசாக வந்து ட்ரா பண்ணிக்கலாம். ஓகே, மார்க்கெட் வந்து இந்த லெவலை வந்து ரொம்ப நாள் பிரேக் அவுட் ஆகாமல் கன்சல்டேஷன் ஆகிட்டே இருந்துச்சு. இந்த லெவலை வந்து என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா மார்க்கெட் வந்து பிரேக் அவுட் ஆகிருக்கு. ஐம்பத்தாறாயிரத்தி நூற்றி இருபத்தொன்று அப்படிங்கிற லெவலை சூப்பராக பிரேக் அவுட் ஆகி க்ளோஸ் அண்ட் கிராஸ் ஆகிருக்கு. இது வீக்லிலையும் வந்து பார்த்தோன்னா நல்ல ஒரு க்ளோசிங் அப்சைடில் வந்து வச்சுருக்கு. இப்போ வந்து நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா இதில் ஃபிப்னாசி லெவல் வந்து ட்ரா பண்ணலாம். ஃபிப்னாசி லெவல் வந்து ட்ரா பண்ணோம் அப்படின்னா நமக்கு புது லெவலுக்கான இந்த லெவல் வச்சுக்கலாம். புது லெவலுக்கான சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் தெரிஞ்சிடும். இப்போ மேக்ஸிமம் இந்த ரேஞ்சு தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெசிஸ்டன்ஸாக இருந்துகிட்டு இருந்துச்சு. Yellow zone one point two இந்த ரேஞ்ச் வந்து பார்த்திங்கன்னா இமிடியேட்டான ரெசிஸ்டன்ஸ் ஜோனாக இருந்துகிட்டு இருந்துச்சு. அந்த லெவலாக மார்க்கெட் வந்து பிரேக் அவுட் ஆகிடுச்சு. ஒன்ஸ் அந்த லெவலில் பிரேக் அவுட் ஆன லெவல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தேழாயிரத்தி முந்நூறு அப்படிங்கிறது ஒரு ரெசிஸ்டன்ஸ். அதற்கும் மேலே வந்துச்சு அப்படின்னா ஐம்பத்தி எட்டாயிரத்தி அறநூற்றி முப்பத்தி ரெண்டு அப்படிங்கிறது ரெசிஸ்டன்ஸ். அதற்கும் மேலே போணுச்சுன்னா ஃபர்தராக வந்து ஒரு நல்ல ரேலி வரும். அதுக்கப்புறம் அறுபத்தோராயிரம் தான். சரிங்களா? இந்த லெவலை வந்து பார்த்துங்க ஐம்பத்தி ஏழாயிரத்தி இரநூத்தி அறுபத்தொம்போது அப்படிங்கிறது ஒரு ரெசிஸ்டன்ஸ். இந்த ரேஞ்ச் ஒரு ரெசிஸ்டன்ஸ். இது இப்போதைக்கு இருக்கக்கூடிய இமிடியேட்டான சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ். இந்த டே கேண்டிலில் வச்சு பார்த்தோன்னா இன்னுமே கொஞ்சம் தெளிவாக புரியும். அடுத்து இமிடியேட்டாக இருக்கக்கூடிய சப்போர்ட் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தாறாயிரத்தி ஐம்பத்தி ஏழு அப்படிங்கிறது ஒரு சப்போர்ட்டு. அதற்கும் கீழே வந்துச்சு அப்படின்னா இந்த ரேஞ்ச் ஃபிபோனாச்சி லெவல் ஐம்பத்தி நாலாயிரத்தி ஐநூறு அப்படிங்கிறது ஒரு சப்போர்ட்டு. அதற்கும் கீழே வந்துச்சு அப்படின்னா ஐம்பத்தி மூவாயிரத்தி எட்நூற்றி முப்பத்தாறு அப்படிங்கிற ரேஞ்ச் வந்து ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். சரிங்களா? இந்த ரேஞ்சை இப்படி வச்சுக்கலாம். ஐம்பத்தி மூவாயிரத்தி ஐநூறு டு அறநூறு அப்படிங்கிறது ஒரு சப்போர்ட்டாக வச்சுக்கலாம். சரிங்களா? இப்போதைக்கு இந்த ஃபிபோனாச்சி லெவலை டெலீட் பண்ணிவிடுவோம். அப்போ தான் கொஞ்சம் தெளிவாக புரியும். சரிங்களா? ஒன்ஸ் இந்த லெவலுக்கும் கீழே வந்துச்சு அப்படின்னா ஐம்பத்தி ரெண்டாயிரம் சப்போர்ட்டு. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பேங்க் நிஃப்டிக்கான இமிடியேட்டான சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். சரிங்களா? இதே போல் நீங்களும் மார்க்கெட்டை வந்து ஓனாக அனலைஸ் பண்ணணும், யாரோட உதவி இல்லாமல் ட்ரேட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா முழுசாக மார்க்கெட்டை வந்து கற்றுக்கிட்டு ட்ரேட் பண்ணுங்கள். கற்றுக்கணும்னு விருப்பம் இருக்கக்கூடிய நண்பர்கள் வாட்ஸ்அப்க்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். கற்றுக்கணும்னு விருப்பம் இருக்கக்கூடிய நண்பர்கள் டெக்ஸ்ட் பண்ணுங்கள். இந்த மந்த் வந்து பார்த்திங்கன்னா தேர்டு வீக்கில் ஒரு டூ டேஸ் வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைனில் ஒரு வெபினார் வந்து கண்டக்ட் பண்ண போகிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட சந்தேகங்களை வந்து நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதே நேரத்தில் ஒரு சில ஸ்ட்ராட்டஜிஸை வந்து எது வந்து அதிகமாக சக்ஸஸ் ரேஷியோ இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு சில ஸ்ட்ராட்டஜிஸை வந்து நம்ம வந்து டிஸ்கஷன் பண்ணலாம். நான் ஒரு சில விஷயங்களை வந்து எப்படி அனலைஸ் பண்ணுறது, மார்க்கெட்டை எப்படி அனலைஸ் பண்ணுறது அப்படிங்கிறத சொல்லித்தரேன். இது வந்து பார்த்திங்கன்னா செவன் டு நைன் வந்து நீங்கள் ஆல்ரெடி ஜாபில் இருக்கக்கூடிய நண்பர்கள் கூட evening seven o'clock to nine o'clock வந்து இந்த வெபினார் இருக்கும். அதில் கண்டக்ட் பண்ணோம் அப்படின்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணுங்கள். அந்த வெபினாருக்கான டீட்டெயிலும் ஃப்ரீயாகவே அட்டன் பண்ணிக்கலாம். அதில் எப்படி ஜாயின் பண்ணுறது, என்ன ப்ரொசீஜர் அப்படிங்கிறத வந்து வாட்ஸ்அப்பில் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? Sensex க்கான லெவல்ஸ் வந்து பார்த்துடலாம். Sensex உம் வந்து பார்த்திங்க அப்படின்னா banknifty போலவே இமிடியேட் இமிடியேட் ரெசிஸ்டன்ஸு அந்த லெவல்ஸ் எல்லாத்தையுமே பிரேக் பண்ணியிருக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ட்ரெண்டையும் பிரேக் பண்ணியிருக்கு. இப்போதைக்கு நம்ம டே கேண்டிலில் பார்த்தோம் அப்படின்னா இமிடியேட்டான ஒரு சின்ன ரெசிஸ்டன்ஸ் ஜோன்ஸ் எண்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு ரேஞ்சில் இருக்குது. அதை மார்க்கெட் வந்து பிரேக் அவுட் ஆகிடுச்சு அப்படின்னா எண்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூறு அப்படிங்கிறது ஒரு ரெசிஸ்டன்ஸு. அதற்கும் மேலே வந்துச்சு அப்படின்னா எண்பத்தி மூவாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தஞ்சு அப்படிங்கிறது ரெசிஸ்டன்ஸு. அதற்கும் மேலே வந்தால் எண்பத்தி ஆறாயிரம் அப்படிங்கிற லெவல் வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸு. இது Sensex ஐ பொறுத்த வரைக்கும். சப்போர்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த டபுள் பாட்டம் தான். இந்த டபுள் பாட்டம் nifty யில் டபுள் பாட்டம் ட்ரிபிள் பாட்டம் எடுத்துச்சுல, அதே போல் இது எண்பதாயிரத்தி ஐநூற்றி எழுபது அப்படிங்கிறது ஒரு சப்போர்ட்டு. ஒன்ஸ் அந்த லெவலுக்கும் கீழே வந்துச்சு அப்படின்னா எழுபத்தெட்டாயிரத்தி தொள்ளாயிரம் அப்படிங்கிறதும் எழுபத்தி ஒம்போதாயிரம் அப்படிங்கிற லெவலும் டவுன் சைடுக்கான சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ். ஓகேங்களா? இதை எல்லாத்தையுமே உங்களோட மொபைலில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுங்க. அப்படி இல்லைன்னா ஒரு பேப்பர் இருந்ததுன்னா எடுத்து எழுதி வச்சுக்கோங்க. நம்ம சொல்லக்கூடிய இந்த மாதிரியான தகவல்கள் வந்து பார்த்திங்கன்னா நீங்களும் அனலைஸ் பண்ணி பாருங்கள். நான் சொல்லக்கூடிய தகவல்கள் அப்படியே நடக்கணுங்கிற அவசியம் கிடையாது. மார்க்கெட் வந்து நம்ம நினைக்கிறதுக்கும் அப்பாற்பட்டு நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. சரிங்களா? அதனால் நீங்களும் மார்க்கெட்டை ஓனாக அனலைஸ் பண்ணி பாருங்கள். என்னோடய வியூவோட உங்கள் வியூ ஒத்து போகுதான்னு பாருங்கள். ஒத்து போகுது அப்படிங்கிற பட்சத்தில் Investment பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களோட பர்சனல் ஃபினான்சியல் அட்வைசர்கிட்ட ஒரு டைம் வந்து கன்சல்ட் பண்ணிக்கோங்க. வெபினாரில் கலந்துக்கிறதுனாலும் முழுசாக மார்க்கெட்டை கற்றுக்கிறதுனாலும் என்னோடய வாட்ஸ்அப் நம்பரில் டெக்ஸ்ட் பண்ணுங்கள். அதற்கான முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்கோங்க. மீண்டும் இன்னொரு இது போன்ற பயனுள்ள வீடியோவில் சந்திக்கும் வரை தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.